meezantv யின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைக்கு ஒரு விசித்திரமான ஒரு பிரச்சனை குறித்து தான் பேச போறோம். அதாவது டாக்டர் hariny பிரதமர் அவங்க உடனடியாக பதவி விலகணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து மிக முக்கியமான தேரர் ஒருவர் ஒத்த காலில் நின்று சொல்லி கொண்டிருக்கிறாரு. இது நாட்டுடைய கீர்த்திக்கு நல்லமில்லை, இந்த ஒரு வேலையை நீங்க செஞ்சிருக்க கூடாது, உங்களோட பேரும் இதில் அடிப்படுது, அது உண்மையாக இருந்தால் நீங்க பதவி விலகணும் அப்படின்ற ஒரு கோஷத்தை முன் வச்சிருக்கிறாரு. இது சம்பந்தமாகத்தான் நாங்க முழுக்க முழுக்க இந்த காணொலியில நாங்க உங்களோட கதைக்க போறோம். இது வரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. அக்மீம தயாரத்ன தேரர் சங்கைக்குரியவர், இவர் தான் இந்த கருத்து என்ன சொல்லியிருந்தார். அதாவது அமெரிக்காவினுடைய USAID என்று சொல்லப்படுகின்ற நிறுவனம், இந்த நிறுவனத்திடமிருந்து பல கோடி ரூபாய்களை பெற்று டாக்டர் பிரதமர் hariny அமரசூரிய அவங்களும் இன்னொரு குழுவும் ஓரின சேர்க்கையை ப்ரொமோட் பண்ணுவதற்காக இங்கு பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த ஒரு விஷயம் உண்மையாக இருந்தால் நீங்க கண்டிப்பாக பதவி விலகி ஆகணும். இந்த ஒரு பதவி உங்களுக்கு பொருத்தமானதல்ல. இது உலக அரங்குல வந்து நாட்டை வந்து தனிமைப்படுத்துற ஒரு செய்தியாகவும் ஒரு சமூக சீர்கேட்டுக்கு வழிவகுக்கிறதாகவும் இருக்கும் என்று மிக காட்ட சாட்டமாக அவருடைய விமர்சனத்தை முன்வைச்சாரு. இவர் மட்டும் இந்த விமர்சனத்தை முன்வைக்கல. உங்களுக்கு தெரியும் வந்து பொதுஜன பெரமுனனுடைய செயற்குழு உறுப்பினராக இருக்கின்ற பிரியங்க ஜெயசேகர என்று சொல்லப்படுகின்ற பெண்மணி என்ன சொல்லியிருந்தான்னா, இந்த பணம் பெற்று இந்த ஓரின சேர்க்கையாளர்களை ஊக்குவிக்கின்ற வளப்படுத்துகின்ற இந்த பணியில பணம் பெற்றவர்கள் லிஸ்ட்ல உங்களுடைய பேரும் உங்களுடைய பிரத்யேக செயலாளர் ஹஸ்னா ஷேக் ஹுசைனுடைய பேரும் இருக்குது. எனவே இது பிழையாக உள்வாங்கப்பட்டிருந்தால் நீங்க முன் வந்து இது பிழை, இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிடணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையும் அவ முன் வச்சிருந்தா. அது மட்டுமல்லாம விமல் வீரவன்ச அவர் வந்து மீடியாக்கள்ல வந்து பல்வேறு கருத்துக்களை இது குறித்து சொல்லியிருந்தாரு. 7.9 மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் இது போன்ற செயற்பாடுகளுக்காக அமெரிக்காவினுடைய இந்த நிறுவனத்தினூடாக பிரதமர் hariny அமரசூரிய அவங்களை சார்ந்தவங்க பெற்றிருக்கிறாங்க. குறிப்பாக இங்க ஓரின சேர்க்கையாளர்கள், அதாவது LGBTQ என்று சொல்லப்படுகின்ற பிளஸையும் போட்டிருக்கிறாங்க. இந்த சாரார்களை ஊக்குவிப்பதற்காக இந்த பணங்கள் கையாடப்பட்டிருக்கிறது, இந்த பணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருந்தாரு. அந்த லிஸ்டுடைய பேர்களை மென்மடத்தில் இருக்கிறது, தேவைப்பட்டால் நாங்கள் வெளியிடுவோம். டொனால்ட் ட்ரம்ப் இது குறித்து பேசியிருக்கிறார் என்ற ஒரு விஷயத்தை எல்லாம் மேற்கோள் காட்டி விமல் வீரவன்ச ஊடகங்களுக்கு கருத்து சொல்லியிருந்தார். அரசியல் மட்டங்கள்ல இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிற ஒரு சூழ்நிலையை பார்க்க முடியுது. உண்மையிலே இந்த ஒரு விஷயம் என்ன நடந்தது அப்படின்னு தேடி பார்த்ததுல உண்மையிலே இதுவரைக்கும் hariny அமரசூரிய அது சார்ந்தவர்கள் இதற்கு எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காததுனால உண்மையிலே இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு என்பதுதான் எமது பார்வையும் கூட. எனவே இது குறித்து தேடி பார்த்ததுல வந்து உண்மையிலே இந்த நிதி நிறுவனம் தொடங்கப்பட்டது வந்து 1960 காலப்பகுதியில கிட்டத்தட்ட உலக மகா யுத்தங்களால் பாதிக்கப்பட்ட நாடுகள்ல கல்வி, ஆரோக்கியம், மருத்துவம், அதே போன்று வறுமைக்கு எதிராக பல்வேறு உதவிகளை வழங்கி வரதை பார்க்க முடியுது. 2023ஆம் ஆண்டுல கூட கிட்டத்தட்ட 68 பில்லியன் அமெரிக்க டாலர்ஸை உலக அளவுல அது வந்து செலவழிச்சதை பார்க்க முடிந்தது. கிட்டத்தட்ட 60 நாடுகள் அதனுடைய கிளைகளை உருவாக்கி இருக்கிறாங்க. இதுக்கிடையில ஆங்காங்கே ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா பேசப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த காலங்கள்ல கிட்டத்தட்ட ஆசிய நாடுகள்ல வந்து ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவதற்கு, ஒரு ஆட்சி பிறழ்வை ஏற்படுத்துவதற்கு கிட்டத்தட்ட 260 மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் செலவழிக்கப்பட்டதாகவும் அங்கிருந்த செய்திகள் சொல்லுது. இதுக்கிடையில இந்த ஒரு பண ஒதுக்கீட்டுக்குள்ளேயே இந்த LGBTQ என்று சொல்லப்படுகின்ற ஓரின சேர்க்கையாளர்களை சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் இவர்களை ஊக்குவிப்பதற்கும் அதிலிருந்து பணம் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த தகவல் ஒன்றும் எதிர்கட்சிகளினாலோ அல்லது இவர்களை பிடிக்காதவர்கள் பூதாகரப்படுத்துகின்ற செய்திகள் கிடையாது. டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த உடனே முதலாவது அவருடைய ஆலோசகராக இருக்கிறவர் மாஸ்கோ இவருடைய கருத்தில் சொல்லும் போது அவர் சொல்லியிருந்தார், இந்த நிறுவனம் வெளிநாடுகளில் பணங்களை இப்படியான விஷயங்களுக்காக தன் செலவழிக்கிறது, இது முறையற்ற நிறுவனம் என்று அடையாளப்படுத்துவதற்கு ஆலோசனை கொடுத்தவர் அந்த மாஸ்கோ என்று சொல்லப்படுகின்ற டொனால்ட் ட்ரம்புடைய கட்சிக்கு ஃபண்ட் பண்ணியவர், மிகப்பெரிய செல்வந்தர், அதே போல டொனால்ட் ட்ரம்புக்கு பக்கத்துல வலது கையாக செயற்படுகிறவர் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இப்ப இவங்களுடைய தீர்மானம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நிதி நிறுவனத்தை இத்தோடு முடித்துக் கொள்வது. இதில் பதவி வகிப்பவர்களை பற்றி டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன வெறியர்கள் மட்டுமல்ல, இவர்கள் மனநோய் பிடித்தவர்கள் என்றும் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். இந்த ரெண்டு செய்தியும் உலகுக்கு எதை சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க அந்த பணத்தின் மூலம் மனிதாபிமான உதவிகள் செய்தாலும் கூட அதை தாண்டி இப்படியான விஷயங்களையும் செய்வதாகத்தான் டொனால்ட் ட்ரம்ப் அந்த வார்த்தை பிரயோகம் எமக்கு அதை உணர்த்துது. டொனால்ட் ட்ரம்ப் தனது பிரச்சார உரைகள் எல்லாம் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஆட்சிக்கு வந்த உடனே நான் செய்கின்ற முதற் பணி என்ன தெரியுமா? இந்த ஆணுக்கு பின்னால ஆண் ஓடுறது, பெண்ணுக்கு பின்னால பெண் ஓடுறது, இந்த ஆணா வாழ விருப்பம் இல்லை பெண்ணாக மாற்றிக்கொள்றது, பெண்ணாக வாழ விருப்பம் இல்லை ஆணாக மாற்றிக்கொள்றது, இது பாடசாலை மட்டத்தில இருந்து ராணுவம் வரைக்கும் நடக்குது. இது எதுக்கு நாங்க ஃபண்ட் பண்ண மாட்டோம், இதை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரணும், இது இறுதி வாய்ப்பாக நான் உங்களுக்கு கொடுக்கிறது. இங்கே உறவு முறை என்று இருந்தால் ஆணும் பெண்ணும் மட்டும்தான், மூன்றாவது இனங்கள் என்று எதுவும் கிடையாது, அள்ளி அடிச்சு கொண்டு அப்படியே ஓடி போயிடணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு விஷயம் இவர் சொல்றதுக்கு காரணம், அங்கிருக்கின்ற பொருளாதாரத்திற்கும் மருத்துவத்திற்கும் இந்த துறையினர்களால் மிகப்பெரிய சவால் இருக்கிறத டொனால்ட் ட்ரம்ப் உணர்ந்திருந்தது மட்டுமல்ல, மிகப்பெரிய ஒரு கவலைக்குரிய விஷயம் அவர் பார்க்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாஸ்கோன்னு சொன்னோம் இல்லையா, இவருக்கு ஆலோசனையா இருக்கிறவருடைய அன்பு மகன் பாடசாலை சென்று வந்தான், மாலையாகும் பொழுது ஒரு பெண்ணாக வந்து சேர்ந்தான். அதாவது வந்து LGBTQ, அதுல வந்து அந்த Q இருக்கு இல்லையா, அது என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதன் ஆணாக பிறந்தவன் ஆணாக வாழ விருப்பம் இல்லைன்னா அமெரிக்கால அவன் சுய விருப்பத்துல வந்து பெண்ணாக உறுப்புகளை மாற்றிக்கொண்டு பெண்ணாக வாழ்ந்து கொள்ளலாம் என்ற சட்டம் இருப்பதனால அந்த மாஸ்கோவுடைய மகன் பிறப்பிலே ஆணாக இருந்தவன், அவன் வளர்ப்பில் இப்போது பெண்ணாக மாறிவிட்டான். இப்போது மாஸ்கோக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, இவை அனைத்தையும் செய்தது லிபரல் சிந்தனையை சேர்ந்த ஒரு கட்சி என்பதை சொல்லியிருந்தாரு. இந்த சிந்தனை எனது மகனை கொன்று விட்டது என்று சொல்லியிருந்தாரு. இவங்களுக்கெல்லாம் ஃபண்ட் பண்ணி இவங்களை ஊக்குவிச்சு இவங்களுக்கு சட்ட ஆலோசனை கொடுக்கிற ஒரு கட்சியும் ஒரு அரசியல் சார்ந்த கட்சியாக இருப்பதனால் இவர்களுக்கெல்லாம் ஃபண்டெல்லாம் கிடைக்கிறதுனால இந்த ஒரு விஷயத்தை நான் மகனை இழக்கிற ஒரு துர்பாக்கிய நிலை உருவானது என்றும் சொல்லப்படுது. நாங்க பார்த்திருப்போம், அந்த பிரஸ் மீட்டிங்ல கூட டொனால்ட் ட்ரம்புக்கு பக்கத்துல நின்று கொண்டு பேசிட்டு இருப்பார் மாஸ்கோ. ஆனா மாஸ்கோ தன்னை குழந்தை மீது எவ்வளவு அன்புள்ளவர் என்று கேட்டா அவர் வந்து குழந்தைய தோளை சுமந்து கொண்டுதான் அவ்வளவு பெரிய மீட்டிங்ல பேச்ச ஆரம்பிக்கிறார். தோல் அந்த குழந்தை விளையாடி கொண்டிருக்குது. இவ்வளவு தூரம் அன்போடும் ஆதரவோடும் இருக்கின்ற மாஸ்கோக்கு தனது ஆண் குழந்தை பெண் குழந்தையாக மாறி இப்போது கைமீறி நிற்கின்ற ஒரு அவலம் இதனால் உருவானது என்பதனால் என்னவோ மாஸ்கோ டொனால்ட் ட்ரம்பை வச்சு இவங்களுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்ற முடிவுக்கு வந்திருக்கிறார் என்பதுதான் எமது பார்வை. LGBTQ அப்படின்னு சொல்லி ஒரு 5 எழுத்துக்களை போட்டிருக்கிறாங்க. இந்த ஒவ்வொரு எழுத்தும் எதை சொல்லுதுன்னா அதுக்கு ஒரு தியரியை சொல்லுது. முதலாவது எல் அப்படின்னு கேட்டீங்கன்னா பெண்ணும் பெண்ணும் ஈர்ப்பு கொள்வது அல்லது உடல் உறவில் ஈடுபடுவது. அடுத்தது வந்து ஜி. ஜி என்ன சொல்லுதுன்னா ஆணும் ஆணும் ஈர்ப்பு கொள்வது, காதல் கொள்வது அல்லது உடல் உறவில் ஈடுபடுவது. அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து பி, அதாவது வந்து ஒரு ஆணோ அல்லது ஒரு பெண்ணோ ஒரே சந்தர்ப்பத்தில் ஒரு ஆணுடனும் பெண்ணுடனும் ஈர்ப்பு கொள்வது, காதல் கொள்வது அல்லது உறவு கொள்வதை குறிக்கும். டி திருநங்கை திருநம்பின்னு சொல்ல இல்லையா, பிறப்புல அவங்க ஆணாக பிறந்து ஹோர்மோன் மாற்றங்களால் அப்படியே அவங்க வந்து பெண்ணாக மாறி இருப்பாங்க, அல்லது பெண்ணாக பிறந்தவர் ஹோர்மோன் மாற்றத்தால் ஆணா மாறி இருப்பாரு. இது இறைவனுடைய ஒரு படைகோலம். இதில் நாம் பாதிப்பதற்கு எதுவும் இல்லை, அது ஒரு சோதனையாகத்தான் பார்க்கப்படுது. முடியுமாக இருந்தால் இவர்கள் ஏதோ ஒன்றாக மாற்றிக்கொள்ளலாம் என்பது இருக்கிறது. எனவே இவர்கள் விஷயத்தில் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். ஆனால் அடுத்த வகை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கியூ. கியூ என்றால் ஒரு ஆணாக பிறந்தவன் எனக்கு இதுக்கு மேல ஆணா பையனுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி அவன் வந்து பெண்ணாக தன்னை மாற்றிக்கொள்வது செயற்கை மூலம், அல்லது பெண்ணாக பிறந்த ஒருவர் இதுக்கு மேலும் நாங்கள் பெண்ணாக வாழ தேவையில்லை என்று ஆணாக தன்னை மாற்றிக்கொள்வது. இப்படி 30 வகையான விஷயங்கள் இருப்பதாக சொல்லப்படுது. அதனால் தான் சில நாடுகள்ல பிளஸ் போட்டு அதை முடிக்கிறாங்க, இன்னும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அமெரிக்கால முதன்முறையாக இந்த ஒரு பிரச்சனை உருவெடுக்குது. எப்ப? 1960ல. உடனடியாக அமெரிக்கா என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடனடியாக எல்லாரையும் அள்ளி கொண்டு சிறையில தள்ளினாங்க. இப்போது அங்கிருக்கின்ற அரசியல் கட்சிகள் கொஞ்சம் ஃபன் பண்ணி அங்க ஆர்ப்பாட்டம் செய்ய வச்சு இங்க ஆர்ப்பாட்டம் செய்ய வச்சு அரசுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்க ஆரம்பிச்சது. அதுக்கு பிறகு அமெரிக்கா என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா 1979 ஆகும் பொழுதோ அவங்க ஒரு முடிவுக்கு வராங்க. அதாவது இவர்களும் மனிதர்கள் தானே, இவர்களை உணரும் பிரச்சனை இல்லை, இதை மதிக்க பழகி கொள்ள வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை 39 மாகாணங்கள்ல அறிமுகப்படுத்தினாங்க. அவங்க இப்ப என்ன செஞ்சாங்கன்னா ஆணும் ஆணும் கைகோர்த்து தெரிய ஆரம்பிச்சாங்க, பெண்ணும் பெண்ணும் கைகோர்த்து தெரிய ஆரம்பிச்சாங்க. இப்படியான விஷயங்கள் கொஞ்சம் வெளியில் வர ஆரம்பிச்சது. அதுக்கு பிறகு இதே கட்சிகள் ஃபன் பண்ண ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு திருமணம் வேணும் அப்படின்னு சொல்லி முன்னுக்கு வந்து நின்னாங்க. எனவே இதை மறக்க முடியாம அன்றிருந்த அரசுகள் என்ன பண்ணுச்சுன்னா சட்டத்தை இயற்றுச்சு. இதை குற்றமாக்க முடியாது, குற்றமும் கிடையாது, எனவே திருமண பந்தத்தில் இவர் இணைந்து கொள்ளலாம் என்ற ஒரு சட்டத்தை ஏற்படுத்தினதுனால ஜெர்மன், ஸ்பெயின், கனடா, பெல்ஜியம் போன்ற நாடுகள் திருமணத்துக்கு அனுமதியும் கொடுத்து இப்ப அவங்க என்ன பண்றாங்கடா, ஆணும் ஆணும் திருமணம் முடிச்சுக்கிற ஒரு அவலத்தை பார்க்க முடியுது, பெண்ணும் பெண்ணும் திருமணம் முடிச்சுக்கிற அவலத்தை பார்க்க முடியுது. இதெல்லாம் அனுமதிக்கின்ற ஒரு கலாச்சாரம் உருவாகி போச்சு. இப்ப என்ன நடக்குண்டா, 20 ஆண்டுகளாக இந்தியா போன்ற நாடுகளுக்குள்ள இந்த நோய் வர ஆரம்பிச்சாச்சு. இப்ப இலங்கை போன்ற நாடுகளுக்குள்ள இது இப்ப எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு இருக்கின்ற கேவலம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரச பதவியில் உள்ளவர்கள் இதை ஊக்குவிக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய மன வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். இவங்க சொல்ற காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு ஹோர்மோனால வார ஒரு மாற்றம் தானே, அதை நம்ம ஏற்றுக்கொள்ளத்தானே வேணும், அவங்களும் சக மனிதர்கள் தானே, அவங்களும் வாழ்ந்துட்டு போகணுமே அப்படின்னு ஒரு நியாயம் தான் ஆரம்பத்திலிருந்து இன்று வரைக்கும் சொல்லப்படுது. அவரவர் ஹோர்மோன் மாற்றங்களால செஞ்சுட்டு போற எல்லாத்தையும் அனுமதிக்கிறதாக இருந்தா, கொலை செய்யறவனும் கனவுல கொலை செய்யல, மயக்கத்துல கொலை செய்யல, ஹோர்மோன் மாற்றம் கோபம் வந்தது ஆத்திரம் வந்து கொண்டுட்டா ஏன் தண்டனை கொடுக்கணும்? விபச்சாரம் செய்யறவங்க, சிறுபுள்ள துஷ்பிரயோகம் செய்யறவங்க, இவங்களை ஹோர்மோன் மாற்றங்களால செய்யலையா? மயக்கத்திலேயே நோயாலையும் செஞ்சாங்களா? இல்லையே. இவங்களுக்கெல்லாம் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதாக இருந்தால் ஓரின சேர்க்கை என்பதும் குற்றம் தானே. அது எந்த மதங்கள் அனுமதிச்சது? எந்த சித்தாந்த மதம் அனுமதிச்சது? யாருமே அனுமதிக்கல. இது மருத்துவத்துறையில மிகப்பெரிய ஒரு அவலத்தை உண்டாக்கி இருக்கிறது என்பதுதான் நமக்கு தெரிகிற ஒரு விஷயம். மருத்துவத்துறையில என்ன சொல்லப்படுதுன்னா, இதே அமெரிக்கால 10 ஆண்டுகள்ல கருத்து கணிப்பு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட 5,55,000 பேர் எய்ட்ஸ் நோயால பாதிக்கப்பட்டாங்க. இதுல 48% யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓரின சேர்க்கையில ஈடுபட்டவங்க. இலங்கையிலும் இல்லாமல் இல்லை, கிட்டத்தட்ட இலங்கையில மொத்த நோயாளிகள் 4,145க்கும் அதிகமானவர்கள் இனங்காணப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அதுல குறிப்பாக 15 வயதிலிருந்து 25 வயதுக்குள்ள இளையவர்கள் தான் இதில் பீடிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுது. அதுல ஓரின சேர்க்கையாளர்கள் தான் அதிகம் என்றும் சொல்லப்படுது. எனவே இது இவ்வளவு ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்கும் பொழுது எதற்காக இந்த பெண் சமூகத்தை சேர்ந்த ஒரு பிரதமர் வந்துட்டார் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய கொண்டாட்டம், கடந்த கால பாராளுமன்றங்களை விட பெண்கள் அதிகமான எண்ணிக்கை உடையவர்கள் என்று அதிகமாக பேசப்பட்டதும் பெருமைப்பட்டதும் வரலாறும் இலங்கைக்கு இருக்கிற இந்த சந்தர்ப்பத்துல இப்படியான ஒரு அசிங்கியம், மதங்கள் வெறுத்த, மனிதநேயம் வெறுத்த, அதே போன்று பண்பாட்டு விழுமியங்கள் பொருளாதாரத்தில் சிக்கலை உண்டாக்குகின்ற, அதே போல மருத்துவத்தில் சிக்கலை உண்டாக்குகின்ற, மனிதனை நோயாளியாக்குகின்ற, சந்ததி இல்லாமல் போகின்ற ஒரு அசிங்கியத்தை இவர்களால் செய்ய நினைப்பது என்பது என்ன என்பதுதான் நமக்கு இருக்கிற கேள்வி. இலங்கையின் அரசியல் சட்டமைப்பில் இருக்கின்ற இந்த சட்டங்களை மாற்றுவதற்கு முனையக்கூடும் எதிர்காலத்திலே என்பது நமக்கு தெரியுது. காரணம் என்ன, கடந்த காலங்களில் அவங்க நிறைய பேசினாங்க, திருமண சட்டங்களை மாற்றிக்கொள்ளணும், வயதில்களை மாற்றணும், அப்படி இப்படி எடுபடியாக சில வேலைகளை செய்யறதை பார்க்க முடியுது. பல்வேறு சர்ச்சைகளை மாட்டிக்கொள்றதையும் பார்க்க முடியுது. இந்த அரசாங்கம் சட்டங்களை மாற்றணும், வயதிலே தீர்மானிக்கணும், திருமண சம்பந்தமான விஷயங்கள் அடிக்கடி பேசுறதுக்கு பின்னால இதையும் சட்டமாக்குறதுக்கான முயற்சிகள் நடக்குதோ என்ற ஒரு சந்தேகம் இப்ப வலுப்புறத பார்க்க முடியுது. 1983ஆம் ஆண்டின் 366வது செக்ஷன் சொல்லுது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயற்கைக்கு மாற்றமாக உறவு கொண்டால், ஆணும் பெண்ணும் அல்லாமல் வேறு விதத்தில் உறவு கொண்டால் 10 வருட சிறை தண்டனையும், அதே போல அவங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என்ற சட்டமும் இருக்குது. திருமணம் சம்பந்தமாக குடும்ப சட்டவியல் கோவையும் சொல்லுது என்னன்னா, இரண்டு இனங்கள் தான், ஆணும் பெண்ணும் மட்டும்தான். எனவே இந்த சட்டங்களை மாற்றிக்கொள்வதனால் இவர்களை அங்கீகாரம் உள்ளவர்களை ஆக்கிக் கொள்ளலாம் என்ற ஒரு முனைப்பும் இருக்குமோ என்ற சந்தேகம் இப்போது எழ ஆரம்பிச்சிருக்கிறது. காரணம், தேர்தல் காலங்களில் கூட இந்த ஒரு விஷயம் பேசுபொருளாக இருந்தது. அப்போதைக்கு IMF உடைய நிபந்தனையில் அது இருந்ததுனால அதற்காகத்தான் இதை செய்து கொள்ள பார்க்கிறார்கள் என்ற ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்லி பேசி நியாயப்படுத்தி இருந்தோம். எனவே அந்த ஒரு வகையில எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கின்ற பொழுதோ இவை நிச்சயமாக சட்டமாக்கப்படுவதற்கான முயற்சியை பிரதமருக்கு கீழே இருக்கின்ற அந்த பெண்கள் அனைவரும் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதுதான் இப்ப நமக்கு தெரிகிற அபாயம். எனவே இது போன்ற நடவடிக்கைகளிலிருந்து அரசு கவனம் செலுத்தக்கூடாது என்பது எமது வேண்டுதல். எனவே இது விஷயத்தில் கண்டிப்பான முழுமையான விசாரணை ஒன்று ஏற்படுத்தப்பட வேண்டும். இதற்கு பின்னால் இருந்து இயங்குகின்றவர்கள் உண்மையிலே களை எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் மக்களுடைய அபிலாசையுமாக இருக்கிறது. இது எமது போன்ற நாடுகளில் மிகப்பெரிய ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதுதான் உண்மை. எனவே இது போன்ற விடயங்கள் முடிவுற வேண்டும். இந்த சித்தாந்தங்கள் உள்ளவர்கள் களை எடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.